வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திர துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஓர் முக்கிய செய்தி, ஒவ்வொரு மனிதனும், அதாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த உடனேயே அந்த மனிதனுக்கு மரணம் வரை 4 நிலைகளை கடக்க வேண்டும். அதாவது முதலில் பால்ய பருவம், 1 வயது முதல் 4 வயது வரை, 5 வயதிலிருந்து 21 வயது வரை பிரம்மச்சரியம், 21 வயதிற்கு மேல் 60 வயது வரை கிரகஸ்தாசிரமம், அதாவது விவாகம் பண்ணிட்டு குழந்தை குட்டிகளோட பிரமாதமாக இருக்கிற அது கிரகஸ்தாசிரமம். அதன் பிறகு வானப்பிரஸ்தம். இந்த 4 நிலைகளை அனைத்து மனிதனுமே கடந்துத்தான் செல்ல வேண்டும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு நாளாக ஒவ்வொன்றை பற்றி விளக்கமாக சொல்கின்றேன். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் தை மாதம் 16-ம் நாள் 30/01/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை அன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே.
தமிழ் மாதம் தேதி தை மாதம் 16ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 30/01/2024. சூரியோதயம் காலை 6:40. அயனம் உத்தராயணி, ருது ஹேமந்த ருதௌ, மாதம் பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி 2 நாழிகை 59 வினாடி காலை 7:52 வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. சிரார்த்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் பிரபஞ்சத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி திதியில் மரணித்து இருந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் செய்தோமேயானால் நாம் அனைவருக்குமே பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் பிரமாதமாக நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்துமே ஆனால் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமும் கண்டிப்பாக நாம் அனைவரும் நம்முடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே கண்டிப்பாக அது வரும். இனி வரும் சந்ததிகளுக்கும் வரும். சரி, இந்த சிராத்த திதி தவசம் இறந்து போனதா எப்படி சாப்பிடுவா அப்படின்னு கேட்கலாம். ஒவ்வொரு மனுஷனுக்குமே இருக்கக்கூடியது பரமாத்மா அப்படிங்கிற ஒரு ஜோதி ரூபமானது இருக்குது. ஒரு மனிதன் எண்ணம் எடுத்துட்டு மரணம் அடைஞ்சிட்டான்னா அவனுடைய பூத உடலை தான் நம்ம ஒன்று எரிக்கிறோம், இல்லைன்னா புதைக்கிறோம், தகனம் பண்ணுறோம், இல்லைனாக்கா வந்து புதைக்கிறோம். அது வெறும் பூத உடல் தான். எந்த ஒரு மனிதனும் தனது உயிரானது போன உடனேயே அந்த பரமாத்மாவாக இருக்கக்கூடிய அந்த ஸ்தூல ரூபம் தான் இருக்குது. அந்த ஸ்தூல ரூபத்துக்கு தான் நம்ம செய்கிறோம். அந்த ஸ்தூல ரூபமானது கண்டிப்பாக சாப்பிடும். இது உண்மைதான். வாசனம் பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 35 நாழிகை 53 வினாடி, இரவு 9 மணி 1 நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பௌஷ மாதம், மகர மாதம், தை மாதம், உத்தரபுல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதே 100 மடங்கு அசுப பலன்களானது நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இதுவும் உண்மைதான். யோகமானது இன்று காலை முதல் இரவு 9 மணி 1 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்தயோகம். இன்றைய விசேஷமானது அலபியம் திருவையாறு ஸ்ரீ தியாகராஜ பரபிரம்மம் அவர்கள் முக்தியடைந்த நாள், அவர்களுடைய ஆராதனை. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3 மணி 40 நிமிடம் முதல் மாலை 5 மணி 10 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 9 மணி 40 நிமிடம் முதல் 11 மணி 10 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12 மணி 40 நிமிடம் முதல் 2 மணி 10 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 8 மணி 40 நிமிடம் முதல் 9 மணி 40 நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. பிற்பகல் 12 மணி 40 நிமிடம் முதல் 1 மணி 40 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு. பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7 மணி 48 நிமிடம் முதல் பிற்பகல் 2 மணி 26 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2 மணி 26 நிமிடம் முதல் இரவு 9 மணி 1 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 1 நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை 3 மணி 35 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை 3 மணி 35 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.